பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. எட்டுக்கல்லு பேசரியும் எடுப்பான வைரத்தோடும் பத்து விரல் மோதிரமும் கோதையம்மா. எட்டுக்கல்லு பேசரியும் எடுப்பான வைரத்தோடும் பத்து விரல் மோதிரமும் கோதையம்மா. பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. முத்தான வளையலோடு மூக்கில் புல்லாக்கு மின்ன நவமணி மாலைகளும் கோதையம்மா. முத்தான வளையலோடு மூக்கில் புல்லாக்கு மின்ன நவமணி மாலைகளும் கோதையம்மா. பாட்டு பாடி வந்திடுவாள் கோதையம்மா. அழகான கொண்டையிலே மணமான செண்பகப்பூ கோர்த்து வைத்த குண்டு மல்லி கோதையம்மா. அழகான கொண்டையிலே மணமான செண்பகப்பூ கோர்த்து வைத்த குண்டு மல்லி கோதையம்மா. பாட்டு பாடி வந்திடுவாள் கோதையம்மா. தண்டை சிலம்பணிந்து தோழிகளும் உடன் செல்ல திருப்பாவை பாடியவள் கோதையம்மா. தண்டை சிலம்பணிந்து தோழிகளும் உடன் செல்ல திருப்பாவை பாடியவள் கோதையம்மா. பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. மார்கழி நாளினிலே மாதவனின் புகழ் பாடி மலர் மாலை அணிந்தவள் கோதையம்மா. மார்கழி நாளினிலே மாதவனின் புகழ் பாடி மலர் மாலை அணிந்தவள் கோதையம்மா. பாட்டு பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பெரியாழ்வார் பெண்ணான ஸ்ரீஹரியின் நாயகியே சூடிக் கொடுத்த சுடற்கொடியே கோதையம்மா. பெரியாழ்வார் பெண்ணான ஸ்ரீஹரியின் நாயகியே சூடிக் கொடுத்த சுடற்கொடியே கோதையம்மா. பாட்டு பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவழம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா.